என்னதான் சார் கிச்சனுக்குள்ள விடுவாங்க, இவங்கள யாருமே வரமாட்டாங்க.
இல்லை, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டீங்களா?
வெங்காயம் உரிக்கிறதுல இருந்து தேங்காய் தட்டுறதுல இருந்து இஞ்சி உரிக்கிறதுல இருந்து நாங்க பண்றோம்.
இல்லை அவங்க வரலன்னு அவங்க ஏன்
அக்கா கூட்டி வைக்கிறது மட்டும் தான் செய்வாங்க.
கொடுங்க கொடுங்க, உங்களுக்கு தருவாங்க, மைக் தருவாங்க, பேசுங்க.
கூட்டி வைக்கிற மட்டும் பண்ணுவாங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா என் நாத்தனா வையும் எங்க முத்துமதினியே தான் சமைக்குது, நீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சண்டை வரும்.
இல்லை இல்லை, நீங்கள் அவங்கள கேட்டீங்களா?
கேட்காமலாம் இல்லை, மதினிட்டே கேட்டோம். அது உனக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா அவங்க பெரியவங்கிறதுல அப்பயும் எங்களை டாமினேட் தான் பண்றாங்க.
அதனால சார் அவங்க அந்த ஃபங்க்ஷன்ல என் வீட்டுக்கு வராத, அவங்க வீட்டுல எல்லாரும் வந்து உட்கார்ந்துருந்ததுனால அந்த வாசல்ல பார்த்தோன்னே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே நான் பாட்ட வீட்டை பார்த்து போயிட்டேன்.
அப்ப அந்த கோவம் நியாயமானதான்னு கேளுங்க.
உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வரலைங்கிறது வந்து நியாயமான கேள்வி. அந்த கோபத்தை அவங்ககிட்ட காட்டணுமே தவிர அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போகாமல் நீங்கள் வெளியில் போகிறதுல ஏன் நாளைக்கு வந்து பெரியம்மா வரலன்னு கேட்காதா?
ஏங்க சார் அது ஒரு 2 நாள் கழிச்சு கூட பேசலாம்ல, ஏன் இந்த மாதிரி வந்து?
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு விசேஷம் தான் அன்னைக்கு தான் நடக்கும். நீங்கள் பெரியம்மா வரலைன்னா அந்த பிள்ளைங்க நாளைக்கு அது மனசில் வருத்தம் இருக்குமா இருக்காதா?
அதெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் இல்லை, நாங்கள் தான் சார் முன்ன இருந்து எல்லாமே கல்யாணத்துக்கெல்லாம் நாங்கள் தான் சார் பண்ணணும்.
அப்போ கல்யாணத்துக்கு நின்னா போதும், அப்போ வளகாப்புக்கு நிற்க வேணாம்.
ஆமா.